எழுந்திருந்து கொல்லை பக்கம் போனேன். எங்கள் ஆற்று தோட்டத்து பக்கம் போனேன். சுண்டை செடி இருந்தது. சுண்டை செடி நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. அதை பறிச்சுன்னு வந்து, சுண்டை செடியை பறிச்சுன்னு வந்து தனித்தனியாக எடுத்து அதை அருவாமனையில் வச்சு நறுக்காமல் தேங்காயால் தட்டினா தான் வாடையாக இருக்கும், நன்னா இருக்கும்னு எங்கள் அக்கா சொல்லுவாள். அதனால் தேங்காயால் சுண்டைக்காயை தட்டி எடுத்துனேன். அதுக்கப்புறம் குழம்பு வைக்க மல்லி, மிளகா, கடலப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதை வறுத்துட்டு அது எல்லாத்தையும் அரைச்சி அரைச்சி வச்சுட்டு புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு அதையும் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் கச்சட்டியை போட்டு எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிவிட்டேன். வதக்கிண்டு புளியை கரைச்சி ஊற்றி உப்பு போட்டு சுண்டைக்காய் வேகிறது. வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை கரைச்சிட்டு அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு சேர்த்துண்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு கொதி எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு கம கமன்னு வாடை. எங்கள் ஆற்றுல சமைக்கிற வாடை அஞ்சு ஆற்றுக்கு பறந்து போடுது. அப்படி வாடை அஞ்சு ஆற்றுலேருந்து கேட்டால் சமைச்சு சுண்டைக்காய் அரைச்சி விட்ட குழம்பு வச்சு நல்லா இருக்குது. எல்லாம் சாப்பிட வாங்கோ.